ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் இருக்க கின்னி கோழி தாங்க. பாருங்கள், இவங்க ரெண்டு பேரும் தாங்க செட்டு. இந்த கின்னி கோழிக்கிட்ட ஒரு விஷயம் இருக்குதுங்க. நம்ம ஃபஸ்ட்டு செட்டாக தாங்க வாங்கினோம். ஏன்னா அவங்க ஒரு கின்னி கோழினா அவங்க கூட மட்டும்தாங்க அவங்க லைஃப் போகும், வேறு சேர விட மாட்டாங்க. இந்த கின்னி கோழி வந்ததுக்கப்புறம் தாங்க எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இவங்க வந்ததுக்கப்புறம் எங்கள் வீடை சுற்றி நாய்ங்க நிறைய இருக்குங்க. கோழிகளை பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சுங்க. இப்போ இவங்க வந்ததுக்கப்புறம் நாய், எந்த நாய் வந்தாலும் உடனே சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வந்து பார்த்து துரத்தி விட்டுறலாங்க. அதேமாரி கின்னி கோழி வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு காவல்காரன் மாதிரி தாங்க. நம்ம வீட்டில் வந்து பாம்பு பூச்சி எது வந்தாலும் துரத்தி விட்டுருவாங்கங்க. புதுசாக ஒரு கோழி வாங்கினாலும் அப்படி தாங்க கொத்தி விட்டுருவாங்க. நம்மளே அவங்கள பிடிச்சோன்னா நம்ம கையில் கொத்துனாங்கன்னா உடனே ப்ளட்டு வந்துடுங்க. அந்த அளவுக்கு அவங்களோட மூக்கு ஷார்ப்பாக இருக்குங்க. பாருங்கள், சுற்றிக்கிட்டே தாங்க இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஃப்ரீடம் ரொம்ப முக்கியங்க. நம்ம கூண்டுக்குள்ளெல்லாம் வச்சு அடைச்சி வளர்க்க முடியாதுங்க. இப்படி ஃப்ரீயாக விட்டால் தாங்க அவங்க நல்லா வளர்ந்து வருவாங்க. பாருங்கள் எப்படி துரத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இவங்கள்ட்ட மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முட்டை எங்கே வேணாலும் வைப்பாங்கங்க. எங்கே வைக்கிறது, முட்டை எங்கே வச்சுருக்குன்னு தேடி எடுக்கிறதுக்கே நமக்கு கொஞ்சம் கஷ்டந்தாங்க. 20 நாள் வரைக்கும் முட்டை வைப்பாங்கங்க. ஆனால் எங்கே வைக்கிறாங்கன்னு நம்ம தாங்க தேடி எடுக்கணும். அதுக்கு பதிலாக ஒரு முட்டையை ஒரு இடத்துல வச்சு விட்டுட்டா அவங்க அங்கேயே வந்து முட்டை வச்சுருவாங்கங்க. பாருங்கள் எங்கே போயிருக்காங்கன்ட்டு. அடுத்து அதே சேம் கேட்டகரி தாங்க இந்த வாத்துமே. எந்த சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குவாங்கங்க. வாத்து வந்துட்டு வளர்க்குறது ரொம்பவே ஈஸிங்க. வாத்துங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்துக்கு நோயே வராது. இவங்களுக்கு வந்து தண்ணி மட்டும் வச்சுருங்க. ஒரு குளம் மாதிரி குளிக்கிறதுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்க உடம்பு அவங்களே சுத்தம் பண்ணிக்குவாங்க. இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா மீனும் நத்தையும் தாங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க ரொம்ப வேகமாகவே வளர்ந்து வந்துடுவாங்க. 6 மாதத்துல முட்டை வைக்க ஆரம்பிச்சிருவாங்கங்க. சேம் தாங்க. இவங்களும் முட்டை எங்கே போகிற இடத்துல போட்டுருவாங்கங்க. நம்ம அந்த முட்டையை பார்த்து எடுக்கிறது நமக்கு அது ஒரு வேலையாகவே இருக்குங்க. அதேமாரி இவங்களுக்கு பருப்பு சாப்பாடு இந்த மாதிரி சாப்பாடு ஐட்டம்னா நல்லாவே பிடிக்குங்க. நம்ம சாப்பாடு கொடுத்து பழகிட்டோன்னா நம்மளை பார்த்தாலே சாப்பாடு வைக்க வரோன்னு பின்னாடியே ஓடி வருவாங்கங்க. பாருங்கள் எப்படி போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க நடக்கிறத பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு சிரிப்பு தாங்க வரும். அவ்வளோ அழகாக நடந்து போவாங்க. எல்லாம் கூட்டமாகவே தாங்க இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பிரிஞ்சு போனாலும் திருப்பி அவங்க சவுண்டு கொடுக்கும்போது வந்துடுவாங்கங்க. இவங்க சவுண்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குங்க. பொண்ணு வந்து நல்லா வேகமாகவே சவுண்டு கொடுக்குங்க. பையன் வந்து சவுண்டு கொஞ்சம் கம்மியாக தாங்க கொடுப்பாங்க. நம்ம ஆண் வாத்து பெண் வாத்துன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்பவே ஈஸி தாங்க. பெண் வாத்து வந்து ஆட்டிட்டு நடப்பாங்கங்க. ஆண் வாத்து வந்து நேராக நடந்து போவாங்கங்க. அதிலே தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து சவுண்டும் அப்படி தாங்க. ஆண் வாத்து சவுண்டு கம்மியாக தான் கொடுப்பாங்க, பெண் வாத்து வேகமாக கொடுப்பாங்கங்க. அதே மாதிரியே தாங்க கின்னி கோழிக்கும் ஆண் வாத்து வந்து சவுண்டு கம்மியாக தான் கொடுப்பாங்க.
பெண் வாத்து வந்து 2 தடவை சவுண்டு வேகமாக கொடுப்பாங்கங்க. அது கத்தும் போதே உங்களுக்கு தெரியும். அதை வச்சு தாங்க ஆண் வாத்து பெண் வாத்து, ஆண் கிண்ணி பெண் கிண்ணின்னு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இது பாருங்கள், கிண்ணி இலையெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்கங்க. இவங்க புதுசாக சின்ன சின்ன குருத்து வர செடிங்கெல்லாம் இருக்குதுங்கள்ல, அதெல்லாம் சாப்பிட்ருவாங்கங்க. அதுக்காக தான் பாருங்கள் செடிங்கெல்லாம் மேலே வச்சு நெட்டு போட்டிருக்கோம் பாருங்கள். இவங்கக்கிட்ட புதுசாக தளிர் வர எந்த செடியுமே வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டந்தாங்க. இவங்க சாப்பிட்ருவாங்க. வாத்துங்களுக்கு வந்துட்டு அரிசி ஊற வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா வேகமாக வருவாங்கங்க. அதை விட நம்ம சமைச்சு கொடுத்தாலே போதுங்க, நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. வாத்துங்களும் அப்படி தாங்க, ஒரு பூச்சி புழு எது வந்தாலும் சாப்பிட்டுட்டு விட மாட்டாங்கங்க, சாப்பிட்ருவாங்க. பாருங்கள் கோழிங்க, இது வந்து கருங்கோழிங்க. இவங்களும் அப்படி தாங்க. நம்ம அரிசி கோதுமை கம்பு இந்த மாதிரி கொடுத்தோன்னா போதுங்க. கோழிங்களுக்கு வந்துட்டு தவிடும் புண்ணாக்கும் கலந்து வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே வளர்ந்து வந்துடுவாங்கங்க. நம்ம வீட்டில் வந்து கோழிங்க நிறையா இருந்துச்சுங்க. 3 கோழி இறந்து போயிடுச்சு. அது இவங்க கோழி கொத்துனதெல்லாம் ஒன்று போச்சுங்க, 2 நாய் தூக்கிட்டு போயிடுச்சுங்க. இது பாருங்கள், அவங்க இப்படியே திரிஞ்சு இந்த செடிங்களுக்கு நடுவில் பூச்சிங்கெல்லாம் வருங்க இல்லையா, அதெல்லாம் சாப்பிட்ருவாங்கங்க. அதனாலவே நம்ம தோட்டத்தில் வந்து பூச்சிங்க வந்து அவ்வளோவா இருக்காதுங்க. எனக்கு இதுதாங்க, இவங்கள பார்க்கறதே எனக்கு ஒரு வேலையாகவே இருக்குங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இவங்கக்கிட்ட நம்ம வந்துட்டோன்னா நம்ம டென்ஷன்லாம் போயிட்டு இவங்கள பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் வருங்க. இவங்களால நம்மளுக்கு டென்ஷன் மட்டும் இல்லைங்க, நம்மளோட வேலை பொழுது எல்லாமே போயிடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த வாத்து வந்துட்டு ஒரு வாத்து இருந்தால் போதுங்க, ஆண் வாத்து. 20 பெண் வாத்துக்கு ஒரு ஆண் வாத்து தாங்க வளர்க்கணும். ஆண் வாத்து 2 இருந்துச்சுன்னா சண்டை போட்டுக்குவாங்கங்க. அந்த ஆண் வாத்து வந்துட்டு நம்ம 1 வச்சா போதுங்க. பெண் வாத்து வந்துட்டு 20 இருக்குதுன்னா 6 மாதத்துல முட்டை வைக்க ஆரம்பிச்சிருவாங்கங்க. அப்புறம் 10 நாள் விட்டு திருப்பியும் அவங்க முட்டை வைக்க ஆரம்பிக்குவாங்க. பாருங்கள், எல்லாம் ஜோடி ஜோடியாக தாங்க சுற்றுவாங்க. வீட்டுக்கு பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா கோழிங்க நிறையா தெரியும். அப்புறம் நம்ம வீட்டில் வந்துட்டு இவங்களுக்கு வீட்டில் விளையிற காய்கறிங்கள்லாம் இருக்குதுங்கள, நமக்கு மீதானதெல்லாம் அதெல்லாம் கட் பண்ணி கொடுத்தா அவங்களே சாப்பிட்டுக்குவாங்கங்க. வாரத்தில் ஒரு டைம் வந்துட்டு இவங்களுக்கு வந்து விளக்கெண்ணெய் வச்சு வெங்காயம் தக்காளி இருக்குதுங்களா, அதுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் விளக்கெண்ணெய ஊற்றி அவங்களுக்கு கொடுத்துட்டிங்கன்னா இதுங்களுக்கு நோய் வந்து அவ்வளோ சீக்கிரத்துக்கு வராதுங்க. நம்ம கோழிக்குன்னு பார்த்தா சளி அடிக்கடி பிடிக்குங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து துளசியும் மிளகு இஞ்சி இதை இடித்து அதோட சாறு எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லாவே சீக்கிரம் ரெடி ஆகிடுவாங்கங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது எங்கள் வீட்டு இன்னொரு வாரிசு தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இவங்க பேர் வந்து லட்சுமிங்க. அவங்க வந்து கவிதாங்க. எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா. என்னோடய பொழுதுபோக்கும் என்னோடய வேலையும் இவங்க தாங்க. இவங்கள பார்க்குறது தான் என்னோடய மெயின் வேலையாகவே இருக்கும். பாருங்கள், இவங்கள பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம்.